இது கொஞ்சம் ஒரு ஒரு ஃபன்னியான ஒரு கண்கள் இரண்டால்னு ஒரு தலைப்பு. ஒரு பெரு நிகழ்வின் இறுதியில் போத்தலில் நிரப்பி வந்த நீரை ஊர் திரும்பிய பின்னரும் சொட்டு சொட்டாய் தீர்த்தம் போல பருகிக் கொண்டிருந்தான். போத்தலை தொடும்போதெல்லாம் நிகழ்வு நடந்த வெளி பெரும் காட்சியாய் அவன் கண்முன்னே தோன்றி மறைகின்றது. ஆயிரம் வண்ணங்களில் புடவை அணிந்த பட்டாம்பூச்சிகள் பறந்து திரிந்த நிகழ்வில் அவள் மட்டுமே அவன் கண்களுடன் சில கணங்கள் கலந்து மறைந்தாள். உள்ளம் மலரச் செய்யும் மலைக்காடுகளின் மையப்புள்ளியில் அமைந்த தாய்மரத்தின் குளுமை வழியும் கண்களையும் அவள் புடவை ரெக்கையின் நிறத்திற்கு ஏற்பச் சூடியிருந்த நிலாவட்ட பொட்டையும் தாண்டி அவளது முழு முகத்தை கூட அவன் கண்டிருக்கவில்லை. வயதில் சிறியவள்தான், பேசியிருந்தால் சாரென விழித்திருப்பாளோ, இல்லை நட்பு துளிர்க்கா வண்ணம் உரையாடல் நிகழ்ந்திருக்குமோ என்ற ஐயம் எழாமல் இல்லை. நிகழ்வின் முதல் நாள் அவனை ஆழமாய் பார்த்து சென்றவள் இரண்டாம் நாள் ஒரு நெருங்கிய நண்பனை யதார்த்தமாய் சந்திப்பது போல உதடுகளில் பெரும் புன்னகையையும் கண்களில் நலம் விசாரிப்பையும் ஒரு சேர அவன் மனம் கொள்ளாதளவு அள்ளி வீசிச் சென்றாள். எதிர்பாரா விபத்தில் என்ன செய்வதென்று திகைத்து நிற்பதைப் போல ஆனது அவன் நிலை. அக்கணத்தில் மறைந்தவள் நிகழ்வின் இறுதி வரை அவன் கண்களில் மீண்டும் தட்டுப்படவே இல்லை. ரயிலை பிடிக்க நேரமான போதும் அரங்கம் முழுதும் அவளை தேடி ஆற்ற முடியாத தவிப்புடன் அலைந்து கொண்டிருந்தான். நெருங்கி பழகி அன்பை பரிமாறி கைப்பிடித்து நடந்து கட்டியணைத்து பிரிந்தால்தான் பிரிவா? சில நொடிகள் கண்கள் மட்டுமே கலந்து பிரிந்தாலும் அது பிரிவுதான், வலிதான், உயிருக்கும் வேதனைதான். போத்தலில் இன்னும் சிறு துளி நீரே மீதம் இருக்கின்றது.